பண்றா
ரிலாக்ஸேஷன் பண்ணிப்போம். இது நல்லா, இது ஜூமிங் நல்லா இருக்கும். இது கேமராவுக்குன்னு வாங்கினேன்.
பண்ண பண்ண போடுங்கண்ணே போடுங்க,
பிக்சலுக்கு அடுத்து இன்னும் ஜூமிங்க.
ஆமா, பிக்சல் நல்லா இருக்கும்.
டச் பண்ணுங்க, கிளியர் ஆயிரும்.
பிக்சல் எயிட்டு செவன் நல்லா இருக்கும்.
பிக்சல் உடஞ்சிருச்சு, பிக்சல் உடஞ்சிருச்சேன்னு இதை வாங்கினேன்.
ஓஹோ. ஆஹா.
டூ ஹண்ட்ரட் மெகா பிக்சல் என்ன, பிக்சல் பன்னெண்டு மெகா பிக்சல் தான் சொன்னான். அது அருமையாக இருந்துச்சு.
அது அருமையா இருக்கும். ஆமா, எயிட் செவன் நல்லா இருக்கும். அது பாட்டில்.
ஏற்காடு வியூ பாயிண்ட் பாருங்க. இங்கேயும் திருட்டு வேலையை பார்த்துருக்கானுங்க பாருங்க. மண்ணை திருடி அப்பா அது வரைக்கும் தெரியுதுப்பா.
ஏ குவாரி தானே,
குவாரி தான்,
அவங்களா இது பண்ண மாதிரியா இருக்கும்.
திருட்டு குவாரியா குவாரியோ. மலைக்கு பக்கத்துலேயே மண்ணை திருடி இருக்கான்ல,
மலையே திருடுறான் அவன்.
மலையவே திருடுவானுங்க சொல்ற மாதிரி மண்ணு தானே,
சாதா மண்ணு.
சாதா மண்ணா.
எனக்கு அப்படிதான்.
அந்த ரெசார்ட்டு தான் இப்போ இதாக இருக்கு, அல்டிமேட்டாக இருக்கு.
அது என்ன கண்டு புக்கிங் பண்ணி விடுங்க, பார்த்துக்கலாம்.
ஏய், அங்க போகணும்டா.
ஏய் அன்பே, அங்கெல்லாம் போனா நான் சொல்றதை கேளு.
ஏன்?
ஏற்காடு ரெசார்ட்டு நீங்கள் நம்ம ஆளுங்க யாராவது மாதிரி கட்டுங்கடா.
யூடியூப் சேனல்ல போட போறாரோ?
யூடியூப் சேனல் தான் போயா.
ஐயோ, நிறைய எக்ஸ்ட்ரா பேசுறேன், மன்னிச்சிருங்கண்ணா.
குடும்பத்தோட ஒரு சின்ன சுற்றுலா ஏற்காடு பிரதேசம். காலைல அருவிக்கு வந்தோம். அருவியில் தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை. முட்டி வரைக்கும் நடந்ததான் மிச்சம். இந்த ஒரு வியூ பாயிண்ட் மட்டும்தான் ஒரு கொஞ்சம் உருப்படியாக இருக்குது. ரெசார்ட்டாட் இருக்கு. எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. அங்கேருந்து வியூ பாயிண்டோடய வச்சிருக்கிறாங்க ரெசார்ட்டு. மேலே இருந்து தங்கியிருந்தவங்க ஸ்டே பண்ணியிருந்தவங்களாட்டு இருக்கு. அங்கேருந்து தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏழைக்கேற்ற எல்லோருண்டான்ற மாதிரி ஏற்காடு. இப்போ நாங்கள் வந்த நேரம் தப்பான நேரமாட்டு இருக்கு. அந்தளவு கிளைமேட் பெருசாக இல்லை, ஒன்றும் தெரியல. ஆனால் இப்போ நாங்கள் உங்களுக்கு லைவ் போட்டதுக்கான காரணம் இந்த டாட்டா தெரியுதா? ஒரு பெரிய குழி பாருங்க. மலைக்கு பக்கத்தாலே மண்ணை திருடி இருக்கிறானுங்க பாருங்க. எவ்வளோ தூரம் பர்மிட் போட்டானுங்களோ இல்லையோ, அனுமதி பெற்ற குவாரியாக இருந்தாலுமே எங்கே திருடுறதுன்னு ஒரு வரமுறை இல்லையா? இயற்கை வளங்களை ஃபுல்லாக சுரண்டி தின்னுட்டிங்கன்னா எப்படா இங்கே வளம் இருக்கும்? தண்ணி கிணறு நோண்டுற மாதிரி நோண்டிருக்காங்களாட்டிருக்கு. தண்ணி வர வரைக்கும் நோண்டிருக்கிறானுங்க. தண்ணியே ஏறி மாதிரி நிற்கிது, அந்த அளவுக்கு நோண்டி இருக்கிறானுங்க.
இன்னும் மேல போனா
பல வகையான மரங்கள் இருக்கு.
அதுங்க வீடு. அம்மா, என்ன அங்கெல்லாம் போகணுமா?
நல்லா இருக்கு. வாங்க அப்படியே போவோம். சும்மா இதெல்லாம் இந்த மலர் மாதிரி வியூ பாயிண்ட். அந்த மரத்தோட பேர் தெரியல. நிறைய இதுவுமே எல்லாமே வியூ பாயிண்டாக தான் இருக்கு. வேற என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த வியூ பாயிண்ட் பாயிண்ட்ல இருந்து பார்ப்போம், வேற ஏதாவது நம்ம கண்ணுக்கு புலப்படுதா அப்படின்னு. அப்பாடா, இது இன்னொரு வியூ பாயிண்ட். இப்போ இங்க எதுக்கு வந்தோம்னா, இதுல தெள்ள தெளிவா தெரியுது எவ்வளவு திருடி இருக்கிறானுங்கன்னு. அதுக்காக தான் இங்க வந்தோம். அதோட இந்த ரெசார்ட்டை பாருங்க, பிரமிக்க வைக்குதுங்க. ஓ, நிறைய ரெசார்ட் இங்க இருக்கு. ஓ பாரு, பரவாயில்ல, நிறையா ரெசார்ட் வியூ பாயிண்டோட நிறைய ரெசார்ட் இருக்காட்டிருக்கு. அந்த க்ரீன் கலர் மேட்டோட போட்டு ஒரு ரெசார்ட் இருக்கு. நிறைய நிறையா செலிபிரிட்டிஸ் கூட போட்டிருந்தாங்க அந்த ரெசார்ட்டை. பிக் பாஸ்ல அந்த அனிதா சம்பத் வந்துருக்குமே, அது கூட நடுவு சமீபத்தில் போட்டிருந்துச்சு. அப்புறம் இந்தாண்ட ஒரு ரெசார்ட் இருக்கு ஸ்விம்மிங் பூலோட, அதுவுமே வியூ பாயிண்டோட இருக்கு. தெரியுதா? பா இருக்கிறாங்க பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன். அது தோர்க்காம் பாரு கார்த்தி, யாரோ என்ன தேடுறாங்க. ஒரு கிராமங்களே எதுவும் இல்லாத மாதிரி இருக்கு. ஒன்றும் பெருசாக கிராமங்களே இல்லையே. நிறையா மரம் செடி கொடிகள்னு நிறையா இருக்கு. பார்க்கறதுக்கு அப்படியே பனி பனிமூட்டம் மாதிரி தெரியுது. நான் பனிமூட்டமாக இல்லை, வெயில் சுட்டரிக்கிற வெயில் தான்.
மாதிரியே தெரியும், அங்கேருந்து பார்த்தா ஒரு மாதிரியே தெரியும்.
அங்கே இந்த ரெசார்ட் பற்றி வியூ பாயிண்ட்டை
ஆ.
செம்மையாக இருக்கிறதுக்கு அது.
ம்.
சரி வா, அடுத்த பாயிண்ட் போவா.
நீ பாத்துட்டு
அங்கே ரோஸ் கார்டன் போனியா?
தெரியல.
நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு தான் வரேன்.
இங்கே நின்று பார்க்கும்போது அதான் வண்டி யாரும் வள வளவா தெரியும். அதெல்லாம் ஒன்றும் தெரியல.
சரி மேலே போயிட்டு வா, வா நான் பிடிச்சிக்கிறேன் வா.
ரோடு மட்டும். சரி.
சு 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 சு.
கையிலெல்லாம் கம்பியே இல்ல பாரு நிக்ஷித், ஒழுங்கா கை பிடிச்சுக்கோ.
என் ஃபேமிலி ரெஸ்ட் எடுக்குது, உக்காந்துருச்சு.
என்ன ஒன்று நடக்க முடிஞ்சவங்க தான் வரலாம் மாட்டிருக்கு.
எல்லாரையும் காட்டு.
பாரதி அதான் கார்த்தி அம்மா. இதுதான் எங்கள் அப்பாவோட தங்கச்சி, என்னுடைய அத்தை. வயசு பார்த்தா அப்படிதான் இருக்கும். அப்புறம் ஒன்று பார்த்தா எனக்கு இதுதான் தங்கா குட்டி, நான் அடம்பிடிக்கிற குட்டி. இப்போ தோ ஒரு ஸ்கூல் தெரியுது பாருங்க, அதுதான் சின்னையா படித்த ஸ்கூலு, மான்ஃபோர்ட் ஸ்கூல். சின்னையா, நடிகர் விக்ரம், பல ஐஏஎஸ் அதிகாரிகள், பல பல பேர் படித்த ஸ்கூல் அது. போகிறோம், கண்டிப்பாக போய் காட்டுறோம். அது கேட் வரைக்கும் தாங்க போக முடியும். கேட் வரைக்கும் காட்டுறோம். இது என்ன மரங்க, நல்லா இருக்கே. இதோ தெரியுது பாருங்க. இதுக்கும் மேலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு, அங்கேயும் போவோம். இது பார்த்தீங்களா டவர். இதை பார்க்குறப்ப எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது, ஒன்று படித்தது. கொடைக்கானலில் தமிழர் விடுதலை படைகள், அது மாதிரியான தமிழ் அமைப்புகள்லாம் ஈழப் போராட்டம் போப்ப இப்போ தொண்ணூறுகள்லேயே இது மாதிரியான டவர்களெல்லாம் தகர்த்துருந்தாங்களாம் மலை பிரதேசத்தில் இருக்கிறத. ஆஹா,
வீர சாகசம்லாம் பண்ணக்கூடாது.
சித்தப்பா இல்ல, அங்க மண்ணு இருக்கு.
இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம்
பாதுகாப்பு இல்லாத பகுதியாக இருக்கே. இது இன்னொரு வியூ பாயிண்ட்டு. ஒரு அடுத்த முன்னாடியிலேருந்து பார்த்தோம் இல்லையா, அது மூணு வியூ பாயிண்ட். அது எங்கே போனாலும் அந்த ரெசார்ட் மட்டும் நம்ம கண்ணை பறிக்குதுங்க. சே, வரும் அடுத்த தடவை வரப்ப அந்த ரெசார்ட்டுக்கு ஸ்டே பண்ணி எப்படி தான் இருக்குன்றதை பார்த்துருவோம்.
சுற்றி மலை, எவ்வளோ பிரமாதமாக இருக்கு பாருங்க. நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு கேமராவில் மப்பம் மந்தாரமாக இருக்கிற மாதிரி ஒரு பனிப்பிரதேசம் மாதிரி தெரியுது. நான் அந்த அளவுக்குலாம் இல்லை, வெயில் சுடுதுதான். பாருங்க குப்பையை, அதுக்கு ஏற்றன செக்கிங், வெறும் பிளாஸ்டிக் பாட்டில் தான். அட பாவீங்களா, இதெல்லாம் எப்பட்றா இங்கே மக்கும்? இந்த குப்பையெல்லாம் எவ்வளோடா அள்ள முடியும்? இயற்கை கொடுக்கறத பாதுகாக்க கூட முடியல மனுஷனால. பாருங்க எவ்வளவு குப்பை பாருங்க. அது அந்த உடஞ்சிருக்குல்ல, அதான் பழைய வியூ பாயிண்ட் இருக்கு. இதோ இருக்கு பாருங்க முன்னாடி, அதான் பழைய வியூ பாயிண்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல, ஒரு யூகம். அதுக்கும் மேலே ஒரு சாலை போகுதுங்க. இது ஏற்காடை சுற்றி நிறையா கிராமங்கள்லாம் இருக்குது. ஏன்னா நாங்கள் இதில் வந்து சோலார் வேலை செஞ்சுருந்தோம். ஏற்காடு பிளாக் ஒன்று, கீழே அயோத்தியாப்பட்டினம் பிளாக்கு, மேலே ஏற்காடு பிளாக்கு. ஏற்காடு வந்து ஒரு தனி ஒரு சட்டமன்ற தொகுதி மட்டும் இல்லாமல் ஒரு ஒன்றியமும் கூட. நிறையா கிராமங்கள் இருக்குது மேலே. இந்த மேலே இருக்க கிராமங்களில் பசுமை வீடு திட்டத்துக்கு நம்ம நம்ம கம்பெனி சோலார் பொருத்தி கொடுத்துருந்தோம். அந்த பணி தான் நம்மளுடைய தொழில். அப்படியா இருக்கிறப்ப நிறையா வீட்டுக்கு இங்கே அந்த சோலார்லாம் ஃபிட் பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே பசங்க போய் இன்ஸ்டலேஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம கொஞ்சம் சோம்பேறி, அதனால் நம்ம சைட்டுக்கு அதிகமாக போகிறதில்ல. என்ன எங்கே போனாலும் இதுதான் பணம். பார்க்கிங்கு, அங்கே போய் பார்க்குறதுக்கு டிக்கெட்டு, இங்கே போய் பார்க்குறதுக்கு டிக்கெட்டு. நல்லா இருக்குல்ல? சரி, அடுத்த பாயிண்ட் ஏதாவது போயிட்டு ஒரு வீடியோ போடுறேன். ஓகே.